வருகையின் காரணம் அறிந்தேன் பாஞ்சாலி. துரியோதனனுடைய பலகீனம் பற்றிய ரகசிய செய்தியை எடுத்து வந்தாயா?
ஆம், அது உண்மையே. ஆணவம் கொண்ட துரியனே, இந்த அகிலத்தில் ஒரு மனிதனின் பெற்றோருடைய கர்மம் அவனுக்கு பெரும் பாதுகாப்பினை வழங்கினாலும் அம்மனிதனுடைய பாவமானது அவனுக்கு பலகீனமாக நிச்சயம் மாறும். உன்னுடைய வாழ்வின் மாபெரும் பாவமும் நிச்சயம் உன்னை பலகீனமாக்கி இருக்கும்.
எவ்வகையிலும் நான் பலகீனமானவன் இல்லை. சக்தி அனைத்தும் பொருந்தியவன் துரியன்.
உனது வாழ்வை அகங்கார எண்ணம் கொண்டு வாழப் பழகினாய் துரியோதனா. அடுத்தவரிடத்தில் நீ அன்பு பாராட்டத் தவறினாய். ஆகையால் உனது ஹிருதயமே உனது பலகீனமாகும். எழுந்திரு பீமா, உறுதி கொண்டு துரியனுடைய ஹிருதயத்தை பிள.
சந்தேகம் தீர்ந்ததா யுதிஷ்டிரா? நான் என்னுடைய சகோதரரிடத்தில், என்னுடைய மித்திரரிடத்தில், என் மனைவியிடத்தில், நான் இன்ற என் வாரிசுகளிடத்தில் அன்பு பாராட்டியவராவேன். என் ஹிருதயத்தின் மீது மாபெரும் தாக்குதல் அல்ல.